tenkasi மாவட்டம் tenkasi kadayanallur கிருஷ்ணாபுரத்தில் நம்மகிட்ட ஒரு வீடு sales வந்திருக்கு. நம்ம பார்க்குற இந்த kadayanallur கிருஷ்ணாபுரத்தில் ஆஞ்சநேயர் கோயில் செல்லும் பாதை, அந்த கோயில் அந்த ஆர்ச்சி வழியாக போனால் ஆஞ்சநேயர் கோயில் போகலாம். அந்த பாதையில் நம்ம ஒரு வீடு sales இருக்குது. நான் சொன்ன இடம் இதுதான். இந்த அந்த கோயிலுக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட் இருக்க இந்த வீடு தான் நம்மகிட்ட sales வந்திருக்கு. 2.5 சென்ட் லேண்ட் ஏரியா. அதில் ஒரு பழைய வீடு தான், ஒரு நார்மலான வீடு நம்மகிட்ட sales வந்திருக்கு. நார்மலாக கிச்சன், ஹால், ரெண்டு வீடாக இருக்குது. ரெண்டு இபி சர்வீஸ் இருக்குது, போர்வெல் ஃபெசிலிட்டி இருக்குது. மெயினான ஏரியா கிருஷ்ணாபுரம் ஏரியா உங்களுக்கே தெரியும். கடையநல்லூரில் அவ்வளவும் அந்தளவுக்கு ரேட் போய்கிட்டு இருக்குது. இதில் வந்து மெயினான ஏரியாவில் வந்து நம்மக்கிட்ட ஒரு இடம் sales வந்திருக்கு. லொக்கேஷன் தான் முக்கியம். வீடு வந்து பழைய வீடு தான். நீங்கள் இதை டெமாலிஷ் பண்ணிட்டு புது வீடாக நீங்கள் கட்டிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். kadayanallur கிருஷ்ணாபுரம் ஆஞ்சநேயர் கோவில் செல்லும் பாதையில் இருக்கக்கூடிய வடக்கு பார்த்த மனை, ரொம்ப மெயினான லொக்கேஷன். தேவைப்படுறவங்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.